ஆனோ திவோ बृहतः पर्वतादायजत गन्तु यज्ञ प्रणो தேவி சரஸ்வதி பிரார்த்தனை சமர்ப்பயாமி. ஆனா சுவாமி கிட்ட வச்சுக்கலாம் சார். எல்லாரும் வச்சு சார், நீங்க தான் சங்கல்பம் பண்ணிருக்கு. முதல்ல அவரோட பிரார்த்தனை சார். எல்லாம் கையில பூ வச்சுக்கோங்க சார்.
ஆருத்ரா
மிதுன ராசி திரிபுர சுந்தரி நாம்னே
பூர்வாஷாடா நட்சத்திரம்.
சாந்தி சாந்தி. ஓம் நமஸ்தே. ஏககாலபட்டே நித்யம் மகாபாப விநாசனம் திரிகாலம் புஷ்பை பூஜ்யாமி. அகோரேபியோ அது முடிச்ச பிறகு நான் சொல்லும். அகோரேபியோ தகோரேபியோ கோர குமாரி மே தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். காத்யாயனாய மே காஞ்சி காமகோட்டி காஞ்சி காமகோட்டி ஜெயேந்திர சரஸ்வதி ஹோமாக்கியம் பிரார்த்தனாய மே கன்னிகுமாரி மே
பால் ஊத்தாமே
த்ரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம்.
ஓம் விஷ்ணோர் விஷ்ணு பலநீர்யா பலா புஷ்பாய ச புஷ்பிணீः बृहस्पति वसोर्दास्तान मञ्चन्दसंहसः.
ஓம் சாந்தி.
தீர்க்காயு பஞ்சமே வித்தஞ்சமே வயஞ்சமே சுகஞ்சமே
ஓம் மாமா ஒரே நிமிஷம் மாமா, ஒரே நிமிஷம். கணபதியும் மவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டம் பிரம்மணாம் பிரம்மண எல்லா சொல்லிக்கணும். வக்ரதுண்ட மகாகாய.
ஸ்ரீ வெங்கடாசல பிரசாத சித்திரஸ்து.
இங்க எழுதி வந்து இங்க கொண்டு கொடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு இது எல்லாருக்கும் பிரசாதம் ஏற்பாடு.
பிராமண ரூபாய ஹிரண்யதானம்.
மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணி அந்த ரக்ஷை இட்டுனாலே நமக்கு எதுவுமே வராது. அப்பேற்பட்ட நல்ல காரியத்தை நம்ம எல்லாம் சேர்ந்திருக்கோம். இந்த நம்ம பாரத புண்ணிய பூமியில எல்லா கஷேத்திரமும் புண்ணிய கஷேத்திரம், திவ்ய தேசம். ஒரு ஒரு கோவிலுமே திவ்ய தேசமா இருக்கும். ஆனா அயோத்தியா பூரா கஷேத்திரமே திவ்ய தேசம். அயோத்தியா மண்ணில கால் பட்டாலே போதும், எல்லா பாவமும் கரைஞ்சிடும். அப்பேற்பட்ட மகா திவ்ய தேசத்துல ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம், அவருக்கு பட்டாபிஷேகம் கிரீடம் பண்ணி அவரோட விக்கிரகத்துக்கு பட்டாபிஷேகம் ஏற்பாடா இருக்கு நம்ம நாகராஜன் தலைமையில. சீதா கல்யாண வைபவத்தோட சீர்வரிசையோட ஸ்ரீரங்கத்திலேருந்து அயோத்தியா ரங்கநாதர் அவரோட குலதெய்வம் வந்து ராமரோட குலதெய்வம் ஸ்ரீரங்கம். அவரோட கஷேத்திரத்திலேருந்து அயோத்தியாவுக்கு எல்லாரும் சீர்வரிசையோட போறோம். ஒவ்வொரு கஷேத்திரத்திலையும் இப்ப ஹோசூர்ல இருந்து ஒரு டீம் அண்ணா தலைமையில நடக்கிறது. அந்த இடத்துல ராமர் ஸ்தூபின்னு ஒரு இது கட்டுறோம் ராமருக்கு. ராமர் வந்து குப்தார் காட்டுல தான் ராமர் இந்த இதை முடிச்சுட்டு வைகுண்டம் அங்க கிள கிளம்பினார். அந்த இடத்துலயே ராமர் ஸ்தூபின்னு கட்டுறோம். அந்த இடத்துலதான் இந்த ராமநாமா புக் எல்லாமே கீழே பிரதிஷ்டை பண்ணி, ராமர் ஸ்தூபின்னா ராமரோட தூண், ராமரை பிரதிஷ்டை பண்ணி அங்க ஒரு இது இருக்கு, வேத பாடசாலை இருக்கு நம்ம அக்ரஹாரத்துக்கு. அந்த இடத்துல நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த ராமராம புக்கை அங்க போய் சேர்க்கணும். அதுக்காக இன்னைக்கு ஹோசூர்ல ராமா வங்கி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். ராமநாமா எழுதி எங்க கொண்டு போய் சேர்க்கறதே தெரியும். அவ்வளவு புண்ணியம் இது. இந்த புண்ணியத்தை நம்ம இன்னும் கொண்டு போய் சேர்த்தாதான் கரெக்டா முடியும். அதை இங்க ஹோசூர்ல ராமநாம வங்கி ஆரம்பம் எழுதி குழந்தைகளை எழுத வைங்க. ஒரு தரம் ராமநாமா எழுதினாலே போதும், வேற நம்மளுக்கு நம்மளோட இருக்கிற அத்தனை தீ எண்ணங்களும் போயிடும். நம்ம மனசுல எந்த எதுவுமே இருக்காது. அதனால எல்லாருமே இந்த சங்கல்பத்தை கலந்துங்கோ, எல்லாரும் எழுதுங்கோ. நம்ம அக்ரஹாரம் சார்பா இந்த புத்தகம் எல்லாருக்கும் இலவசமா கொடுக்குறோம். வாங்கி நீங்க பண்றது, நீங்க எழுதுறது பெரிய விஷயம் இல்லை. நம்ம நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோம், எல்லாம் வந்துட்டோம். பத்து பேரை எழுத வைக்கணும். இந்த யுகத்திலே பெரிய புண்ணியம் அடுத்த வாழ புண்ணியம் பண்ண வைக்கிறது தான், தெய்வீகமா கொண்டு வர்றது. இந்த சந்தர்ப்பத்துல எல்லாருமே சேர்ந்து எல்லாரும் ராமநாமா எழுதி இங்க கொண்டு வந்து சேருங்க. இதை அப்படியே எடுத்துன்னு போய் அயோத்தியால நம்ம சேர்ப்போம்.
பிரதிஷ்டை பண்ண போறோம் வால்மீகம். இதுக்கு எல்லாரையும் கூட்டின்னு போறா. நம்ம ஒசூர்ல இருந்து ஒரு டீமு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி காலம்பர ஃபிளைட். அங்க எல்லா ஏற்பாடும் அவ பாத்துக்கிறா. எல்லாரும் போகலாம். வரவாலாம் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா இதாகும். அதே மாதிரி இங்க வந்து நம்ம ராமநாமா வங்கி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம். ஸோ ராமநாமா புக்கு எப்போ வேணா இங்க வந்து வாங்கிக்கலாம், எழுதி கொண்டு வந்து இங்க சப்மிட் பண்ணலாம். ஏற்கனவே புக்கு வாங்கினவாலும் எப்போ கொண்டு கொடுக்கலாம். ஸோ இது ராமநாமாவுடைய இது.